Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டான breakfast அண்ட் டின்னர் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே கோதுமை மாவை கரைச்சி எடுத்து அப்படியே தான் தோசை சுடுவோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி கோதுமை தோசை வேணான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. குட்டீஸ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி சப்பாத்தி பூரி செய்யவே மாட்டீங்க. அடிக்கடி இந்த தோசை தான் செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு மாவை ரெடி பண்ணுறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு முட்டையை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. முட்டையோட கவுச்ச சுமல் வராமல் இருக்கிறதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் மாவு எடுத்த கப்பாலே முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், தேங்காய் வெங்காயம் எல்லாமே நல்ல மைய அரைப்பட்டிருக்கு. இப்போ அரைச்சி எடுத்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக தோசை மாவு பார்த்துக்கு இருக்கணும். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. கையெல்லாம் கஷ்டப்பட்டு மாவு கரைக்காமல் மிக்சர் ஜார்லேயே மாவை ஈஸியாக கலந்துட்டோம். இப்போ அந்த மாவை சுட்டு எடுக்கிறதுக்கு தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். தவா சூடானதும் துணியால் தொடச்சிட்டு ஒன்றரை கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கங்க. அதிகமாக மாவு சேர்க்க வேண்டியதில் ஒன்றரை கரண்டி அளவு மாவை ஊற்றி நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு தீத்த வருமோ அந்த அளவுக்கு தீத்திக்கங்க. ரொம்ப ஈஸியாகவும் தீத்த வரும். இப்போ இது மேலே கொஞ்சமாக சுற்றீர் எண்ணெய் விட்டுக்கங்க. எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக சுவையாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்துடலாம். இதே மாதிரி இந்த மாவு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடுங்க. இதில் மூணு பேர்கிட்ட ஃபில்லிங்காக சாப்பிட்லாங்க. ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் தேங்காய், முட்டை ஒன்று சேர்த்ததில். இப்போ சுட சுட தோசையோட உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எதுவாக இருந்தாலும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். பத்து தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமான சுவையில் அருமையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி கோதுமை மாவை கரைச்சி கஷ்டப்படாமல் இது மாதிரி ஈஸியான மெத்தடில் அஞ்சே நிமிஷத்தில் சட்டுன்னு நைட்டு டின்னருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்து அசத்துங்க. இந்த ஹெல்த்தியான breakfast ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.